Dear friends, back to our channel life is journey Y two K. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானல் வந்திருக்கோம். ஸோ நேற்று வீடியோட கண்டினியூட்டி தான் இது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானலில் ஃபஸ்ட் கிளாஸ் ரூமில் தங்கிட்டோம். நல்ல ஒரு ஃபால்ஸ் ஒன்று பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து இன்னொரு ஃபால்ஸ் போக போகிறோம். பட் ஆனால் அந்த ஃபால்ஸோட டவுன் ஏரியாவுக்கு நம்ம போகலை, ஃபால்ஸோட டாப்புக்கு போக போகிறோம். சோலை அருவின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சோலை அருவி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கெங்கெல்லாம் ஃபால்ஸ் இருக்கோ கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் போடுங்க சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் இல்லை, முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை சபரிமலைக்கு போகும்போது போட்ட வீடியோவில் கேட்டிருந்தாங்க. அது இப்போ தான் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸ்ட்ரைக் ஆகிட்டு நம்ம கொடைக்கானலில் இருக்க ஃபால்ஸ் எல்லாம் முதல்ல பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கொடைக்கானல் வந்தோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபால்ஸ் வந்து சில்வர் ஃபால்ஸ் தெரியும், அது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் அந்த இதில் லேக்கில் லேக் இருக்குல்ல, அந்த லேக்லேருந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தள்ளி போகணும். இது பார்த்தீங்கன்னா சோலை அருவின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நானே தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு இது மாதிரி போன இது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாமே இங்கே இவர் தான் நம்ம ஐயனார் தான் சொன்னார், எங்கெங்கே எது எது இருக்குது பார்க்கலாம், பார்க்கக்கூடிய இடம்லாம் என்னென்னங்கிறத அவர் சொன்னார். ஸோ நேற்று வந்து ஒரு ஃபால்ஸ் பார்த்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நேற்று பார்த்த ஃபால்ஸில் வந்து தண்ணி என்னங்க வத்தவே வத்தாது. நீங்கள் ஐயனாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷனோட ஃபுட்டோட இங்கே வந்து நீங்கள் வந்து இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுக்கான இது டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவர்கிட்ட பேசி என்ன ரேட்டு என்ன ஏதுங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடுக்கு இந்த வண்டி கொஞ்சம் கஷ்டப்படுதுங்க. ஒரு ரொம்ப டேப்பராக இருக்க ஏ ஏறுற இடத்துக்குலாம் வந்து கொஞ்சம் டார்க் பத்தாம தான் இருக்குது. ஸோ இதோட ரிவ்யூவும் நம்ம பார்த்துட்டோம். ஆஃப் ரோடோட ரிவ்யூ என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அது அது ஒன்று. சாதாரண ரோட்டில் நல்லா போகுது, நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, வண்டி பக்காவாக இருக்குது. ஆஃப் ரோடுக்குன்னு போயிட்டீங்கன்னா அதுவும் டேப்லாம் நல்லா அப்பர்லாம் ஏறும்போதெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டப்படுது, வண்டி திணறுது. அது த்ரீ ஃபிஃப்டி சிசி தான். பட் ஆனால் அந்த கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வந்து அதில் வந்து இந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அதையும் நான் ஓட்டியிருக்கேன். அதில் வந்து இந்த அளவுக்கு பிக்கப் கம்மியாகலாம் இல்லை. பட் ஆனால் என்னென்னா க்ரூஷர் பைக், இது க்ரூஷர் பைக்னால் நல்லா எவ்வளோ லாங் வேணாலும் போயிட்டே இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் வந்து சூப்பருங்க, இதெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது மீட்டியாரை. அந்த சிட்டிங் பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ரெஸ்ட்டில் கால் வைக்கிற பொசிஷன்லாம் பக்காவாக இருக்குது, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதுவும் அந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நல்ல ஸ்மூத் ரோட்டில் ஓட்டுறதுக்கு சூப்பர் வண்டிங்க. ஆனால் ஆஃப் ரோடுக்கு மீட்டியார் வந்து என்னோட சஜஷன் என்ன, மீட்டியார் வந்து ஆஃப் ரோடுக்கு சரியில்லாத வண்டி தான் நான் சொல்லுவேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். பட் என்னை விட பெரிய பெரிய தலைங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் மீட்டியார் வச்சுருப்பாங்க, ஆஃப் ரோடெலாம் போயிருப்பாங்க. அவங்களோட இது எனக்கு என்னன்னு தெரியாது. பட் என்னோட தாட்டில் பார்த்தீங்கன்னா, நான் வண்டி வச்சுருக்க என்னோடய ஓன் வண்டி நான் ஓட்டுறதுல எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடுக்கு வண்டி வந்து தாங்க மாட்டேங்குது, ரொம்ப திணறுது, அப்படியே திணறி திணறி தான் போக வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த வண்டி எடுக்கிறதுல வந்து ஏகப்பட்ட குளறுபடியாக இருந்தது.
ப்ளூ ஃபால்ஸ்
எந்த வண்டி எடுக்கலாம், கிளாசிக் எடுக்கலாமா, இல்லை இது ஹிமாலயன் எடுக்கலாமா, இல்லை மீட்டியார் எடுக்கலாமா, இல்லைனா H D S D sorry S D adventure எடுக்கலாமான்ற யோசனை நிறையா இருந்தது. அப்புறம் எஸ்டி அட்வென்ச்சர் பார்த்தோன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. பட் அதோட சர்வீஸ் அவுட்லெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்த வரைக்கும். ராயல் என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் நிறையா இருக்குது. ஸோ சர்வீஸ் பிரச்சனை நம்மளுக்கு கிடையாது. ஷோரூம் கூட கொஞ்சம் இருக்குது, ஓகே தான். அதே மாதிரி வெளியூர்லாம் போயிட்டா கூட சர்வீஸ் நிறைய நிறைய இடத்துல இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ராயல் என்ஃபீல்டுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதெல்லாம் மனசில் வச்சு தான் வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு போனது. அப்புறம் இந்த இது அப்புறம் இதில் இதை பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்டுக்கு கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது. கால் ஒரு கால் எட்டுது, அதுவும் கொஞ்சம் தான் ஷூ போட்டுருந்தா தான் ஃபுல்லாக எட்டும், இல்லை அதுவும் எட்டலை. மீட்டியார் பார்த்தீங்கன்னா உட்காந்த பிறகு நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது, சூப்பராக இருந்தது. சிட்டி ரைடுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம், ஒரு ஃபிஃப்டி ஓகே சொல்லலாம், ஃபிஃப்டி வந்து முடியாதுன்னு சொல்லலாம். எல்லாமே இந்த பேலன்சிங் தாங்க, இந்த வெயிட் பேலன்சிங் தான் கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும். மற்றபடி காலியான ஹைவேஸ்லாம் போகிறதுக்கெலாம் சூப்பர் வண்டிங்க, வாய்ப்பே இல்லை, சரியான வண்டி இது.
அவங்க போயிட்டாங்களா?
இப்போ பார்த்தா அவங்களாம் முன்னாடி கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம பொறுமையாக வந்தோம். சரி டவுன் ஆச்சு, ரொம்ப நாள் இதெல்லாம் ஆஃப் ரோட்டில் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எங்கேயா விழுந்துட்டேன்னா ரொம்ப சிக்கலாயிடுமே சொல்லிட்டு நம்ம பொறுமையாக தான் வந்தோம். அவர் மார்டின் கூட ஆஃப் ரோடு போய் பழக்கம் கிடையாது, ஆனாலும் பிச்சுட்டு போயிட்டார். ஹேம்நாத் எனக்கு கம்பெனி கொடுத்தா போல். நானும் ஹேம்நாத்தும் பொறுமையாக தான் போவோம். எனக்கு வந்து எப்பவுமே இந்த வண்டி பொறுமையாக ஓட்டி பழக்கமானதால் அவ்வளோ வேகமாலாம் போகிறது கிடையாது, ரேஷாகவும் ஓட்ட மாட்டேன். ரொம்ப முடிஞ்ச அளவு சாஃப்டாக போயிட்டு ட்ரிப்பை வந்து ஸ்மூத்தாக முடிக்கணுன்ற இதில் தான் நான் பார்த்து ஓட்டுவேன். இருந்தாலும் நம்மளோட டைம் சரியில்லை வச்சுக்கோங்களேன், எதிரில் வர தள்ளி விட்டு விழறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ரோட்டில் பார்த்தா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இடம் பேர் தெரியல. அந்த இதை ஃபால்ஸை முடிச்சுட்டு இப்போ அடுத்த ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம்.
இங்கெல்லாம் மழை காலத்தில் பயங்கர அட்டைப்பூச்சி இருக்கும். நம்ம போனோம்ல, இப்போ ஃபால்ஸ் போனோம்ல, அதெல்லாம் மழை காலத்தில் சரியான அட்டைப்பூச்சி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மெர்க்குரி, இந்த டெம்பரேச்சர் பார்ப்போம்ல, தெர்மாமீட்டர், தெர்மாமீட்டர் கம்பெனி வந்து இப்போ கிடையாது, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக் அந்த வெள்ளைக்காரங்க டைமில் இருந்தது. அப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்டில் யார் சிஎம்மாக இருந்தாங்களோ அவங்க வந்து அதை அப்ரூவல் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அதை பற்றி தெரியாமல் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அது இங்கே இருந்ததால் அதோட பாதிப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து கை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி கொப்பளம் கொப்பளமாக ஆகி நிறையா சைடு எஃபெக்ட்லாம் நிறையா இருக்கு. அப்போ அது பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேயே அதுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது. இங்கே எப்படி விட்டாங்கன்னு தெரியாது. பட் அதை முடிஞ்சு போன கதை, பாஸ்ட் is past. ஓகேங்களா? அந்த கம்பெனிலாம் இங்கே இருந்துன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அதை கேள்விப்பட்டோம். இந்த கிராமத்தில் இருந்து தான் அதெல்லாம் அப்போ வச்சுருந்தாங்களாம். சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியா, சுதந்திரம் வாங்கிறதுக்கு அப்புறமா? அப்புறம் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடினா அது கவர்மெண்ட் பிரிட்டிஷ்காரங்க இருந்தாங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தான், ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக்கில் தான் அநேகமாக இந்த நம்ம சிஎம் வந்திருக்கும் போது தான். ஆனால் அப்போ யார் சிஎம்மாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் அவங்க சொன்னாங்க. ஆனால் அந்த பேரை நான் சொல்ல விரும்பலை, அதை ஒரு அரசியலாக்க விரும்பலை. அப்போ அந்த மெர்க்குரி கம்பெனி இருந்திருக்கு இங்கே. தெர்மாமீட்டர் கம்பெனியை வச்சுருந்தாங்க, ஃபேக்ட்ரி இருந்தது. அதனால நிறைய சைடு எஃபெக்ட் ஆச்சு. அதோட எஃபெக்ட் இன்னும் கூட இங்கே இருக்குங்களாம். அதோட தாக்கம் இன்னும் இருக்காம். ஸோ மக்கள்லாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு அது என்ன தாக்கம் என்ன ஏதுங்கிறது. எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க பார்த்தா எல்லாம் இங்கே தான் இருக்காங்க போல இருக்கு. <laughs> நம்ம இது அப்படிதாங்க, பொறுமையாக ஓட்டி ஓட்டி இப்படியே ஓட்டிடுவோம். பொறுமையாக ஓட்டிட்டு போயிட்டா நம்மளும் சேஃபு, வண்டியும் சேஃபு, ரோடும் சேஃபு. அதனால் ஏன் நம்ம வருத்திக்கிட்டு வேகம் போய் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. எந்த மீட்டிங் அட்டன் பண்ண போகிறது கிடையாது. அதனால் பொறுமையாகவே போயிடலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ரோடுங்க, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் உயரமான மலை, இங்கே தான் போயிட்டுருக்கோம்.
யாருமே இல்லை, நாங்கள் மூணே பேர் தான் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் நைட்டில் வந்தால் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். இப்போ பகலில் வரோம், ஒரு மாதிரி கிளைமேட் ஒரு மாதிரி மப்பு மந்தாரமாக நல்லா சூப்பராக இருக்குங்க, செம்ம கிளைமேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அப்ரூவல்லாம் வாங்கிட்டாங்க. இந்த ஃபாரஸ்ட்டோட அப்ரூவல் மட்டும் தான் வாங்கணுமா. வாங்கிட்டாங்கன்னா நம்ம பழனியிலேருந்து நேராக குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு ரோப் கார் விடுறதுக்கான ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. மேபி இன்னொரு ஃபைவ் இயர்ஸில் வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடியும் வரலாம், இல்லை அதுக்கு அப்புறமும் வரலாம். சொல்லிட்டு ஐயனார் தான் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு வந்து அப்ரூவல்லாம் வாங்கிட்டாங்க, ஃபாரஸ்ட்டில் மட்டும் தான் பர்மிஷன் வாங்கணும், அந்த அப்ரூவல் வந்துருச்சுன்னா அதை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். வந்ததுன்னா இன்னும் வசதியாக போயிடும். கொடைக்கானல் வந்து நல்ல ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிடும். இப்போவே நல்லா பயங்கர டூரிஸ்ட் ஸ்பாட்டாக தான் இருக்குது. ஏழைங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய சொர்க்கங்க.
இந்த லடாக் போ லடாக் காஷ்மீர் போக முடியாதவங்களாம் இது ஒரு பெரிய சொர்க்கம் தான் சொல்லலாம். நம்ம ஊரில் சொர்க்கத்தை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த மாநிலத்தையும் அடுத்த ஊரையும் தேடிட்டு போகிறது இதுதான். தமிழ்நாட்டில் முதல்ல என்னென்ன இருக்குன்றதை அதெல்லாம் முதல்ல பார்த்துடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போகணும். என்னோடய ஆசை அதுதான். தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பிளேஸை பார்த்துடணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த வசதி இருந்ததுன்னா நம்மளுக்கு அடுத்த இடத்துக்கு போகணும். இல்லைன்னா நம்ம ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை, மாவுக்கேற்ற பணிகா பணிகாரம்ன்ற மாதிரி நம்மளுக்கு இது போதும். அட்டகாசமான ஊர் கொடைக்கானல், பக்கத்துலேயே இருக்குது. ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டரில் சென்னையிலேருந்து நானூறு கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. வந்தோமா காலம்பர கிளம்புமா சாயந்தரம் இங்கே வந்துடலாம். ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸில் வந்துடலாம். வந்தோமா அழகாக ரூம் போட்டோமா, இது மாதிரி சைட் சீன்ஸ்லாம் பார்த்தோமா, ஏதாவது சின்ன சின்ன ஃபால்ஸ் இருந்தால் நல்லா போய் குளித்தோமா, சாப்பிட்டோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, திரும்ப மறுநாள் கிளம்பி அப்படியே வந்துடலாம். இங்கே இந்த பேர்ஜியம் ஏரிலாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதுக்கும் இவர் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஐயனார்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி போயிட்டு ரூமில் போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு அதை பார்க்கலாம், அதை பற்றி பேசலாம், நாளைக்கு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, ரெண்டு பேருக்குமே வந்து ஒர்க் இருக்குது. நான் மட்டும் தான் பிஸ்னஸ், ஹேம்நாத்தும் பிஸ்னஸ், அவனுக்கும் பிரச்சனை இல்லை. அவனும் வந்து என்னென்னா இப்போ ஏதோ ஒரு IT company ஃபுல்லாக அந்த சர்வீஸ் இதெல்லாம் வந்து எடுத்திருக்கான் போல இருக்குது, கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான் போல இருக்குது. அவனும் லீவ் போடுறது கஷ்டம். எந்த சிஸ்டம் ஃபால்ட் ஆனாலும் உடனே இவன் அட்டன் பண்ணி சரி பண்ணணும். அதெல்லாம் அட்டன் பண்ணால் அவனுக்கான இன்கம் கிடைக்கும். ஸோ அவனும் லீவ் போட்டு வர முடியாது. அதனால் சாட்டர்டே சண்டே நாங்கள் ரெண்டு நாள் பிளான் போட்டு வந்திருக்கோம். மண்டே மேக்ஸிமம் மண்டே வரைக்கும் இருந்துட்டு டியூஸ்டே அந்த பேஜியம் லேக்லாம் பார்த்துட்டு கிளம்பிடலான்ற பிளானில் வந்தோம். பார்ப்போம். அதுக்கு ஃபுல்லாக நம்ம உள்ளே போக முடியாது. அங்கே ஃபாரஸ்ட்டில் அவங்க இது கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு போயிட்டுனா அதுக்கப்புறம் அவங்க ஜீப்பில் தான் அழைச்சிட்டு போவாங்களாம். ஸோ அந்த ஜீப்பில் தான் நம்ம போக முடியும், வேறு எந்த வண்டியிலும் போக முடியாது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலாப்பழ மரம் தாங்க. எல்லாம் பலாக்காய் சின்ன சின்னதாக பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. தேன்லாம் பார்த்தீங்கன்னா அட்டை தேன் பயங்கரமாக இருக்குது, சரியாக இருக்குது தேனிலாம். ஒவ்வொரு மரத்துலையும் பெரிய பெரிய அடை அடையாக கட்டி கிடக்குது தேன். சூப்பராக இருக்குது. ரோடே ஓட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. செம்ம ஸ்மூத்தாக க்ளீனாக இருக்குது ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா. மக்களே இல்லை. ஒரு சில இடத்துல தான் வந்து சில சில சின்ன சின்ன கிராமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கிராமம் இதெல்லாம். இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ண போகிறாங்க, ஜல்லிலாம் கொட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன வில்லேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
சொல்லிட்டு ஸோ இந்த மக்களும் இங்கே வந்து எவ்வளோ ஒரு எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கலாம். நம்ம வந்த வழி இதுதான்.
வச்சு அந்த லொக்கேஷனில் இங்கே பாரு, இதை இங்கே லொக்கேஷன் வந்து ஏதாவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி, இங்கேயே ஷேர் பண்ணிட்டு அப்போ தான் நம்ம இந்த இது கட் பண்ண முடியும்.
ஆ போ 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 பண்ணலாம். நான் வாட்ஸ்அப்பில் இந்த லொக்கேஷன் நம்ம ஷேர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் டைம் நம்ம வரும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ நேராக இந்த லொக்கேஷனை போட்டு இங்கே வந்துடலாம். கொடைக்கானல் இந்த ஃபால்ஸ் பேர் போட்டு இங்கே ஷேர் இது லொக்கே லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டோன்னா ஈஸியாக வரலாம். நம்ம அடுத்த டைம் வரும்போது சிக்கல் இல்லாமல் வந்து போகலாம்.
நண்பர்களே, இது பார்த்தா சோலை அருவி. இது நம்ம ஒரு ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக்கிங் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பி இலை, காப்பி கொட்டை பழம், காப்பி பழம். அது காஞ்சி கொட்டையாகி அதுதான் நம்மளுக்கு அரைச்சி ஃபில்டர் காஃபியாக கொடுக்கறது. ஆமாம் பா, சில்லு சில்லு சில்லுன்னு காற்று. இப்போ பார்த்தோன்னா ஒரு வழியாக ஒரு இடமா வந்து அப்படியே ஒரு ட்ரக்கிங் மாதிரி வந்து இதை பாருங்க, நோ என்ட்ரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ். கொடைக்கானல் யாரும் பார்த்தே இருக்க மாட்டாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க, என்ன அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க.
ஏய் அவ்வளோ தூரம் போகாதீங்க.
இது மனிதர் உணர்வு கொல்ல, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
டேய் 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 டேய்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஃபால்ஸுக்கு இங்கே வரணும், எப்படி வரணும்னு உங்களுக்கு வழி தெரியாது. ஸோ அப்படியே இறங்கி ட்ரக்கிங் போகிற மாதிரி போனால் போகலாம். இந்த பாருங்க என்ன மாதிரி இருக்குது பாருங்க, மேலே ஒரு ரூம் கட்டி வச்சுருக்காங்க. இது கொடைக்கானல்லாம் யாரும் பார்க்காத ஃபால்ஸ் இதெல்லாம்.
இங்கே பார்த்தா கீழே யாரோ ரெண்டு பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. எப்படி போயிருப்பாங்க தான் வழி தெரியல, அந்த பக்கமும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் டேய் இல்லைப்பா இருப்பா, நீ வேற.
அந்த அருவி கொட்டுற சத்தம் என்ன அழகா இருக்கு பார்த்தீங்களா?
அவ்வளோதான்டா, வா இந்த பக்கம்.
இயற்கையோட அந்த ஒளியோட அழகே அழகு தான். கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு. அந்த பறவைங்க சத்தம் சூப்பரா இருக்கு. ஐயோ,
இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுங்கிறது நடக்காத விஷயம். பட் ஆனால் அங்கே குளிக்கிறதுக்கு வழி இருக்குது, அது எப்படியோ சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆதி மனிதர்கள் குகை, அவங்களோட வீடுகள். அந்த அந்த காலத்துல இருந்த மனிதர்களுடைய வீடு தான் இதுதான். இங்கே தான் அவங்க தங்கியிருப்பாங்க, இங்கே தான் சமைப்பாங்களாம். ஸோ மிருகங்கள்லாம் வேட்டையாடி இங்கே சமைச்சு இப்படியே சாப்பிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.